கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். பிஜேபியை சேர்ந்த ராம சீனிவாசன் அவர்கள் முருகபக்தர் மாநாட்டில் கலந்து கொண்டு பேசுகிற போது மதுரை சக்கிமங்கலத்தில் வசிக்கக்கூடிய நரிக்காரர்களை, குருவிக்காரர்களை, அக்கிப்பிக்கி, வாக்கிரி போலி என்று சொல்லக்கூடியவர்களை குறவன்னு சொல்கிறாருங்க. குறவன்னா யார்? குறிஞ்சி நிலத்தில் பிறந்தவர்கள் தான் நாங்கள். மலையாண்டவர்கள், காடாண்டவர்கள், பாதுகாப்பு அரணாக விளங்கியவர்கள், பூர்வக்குடி மக்களாக இருக்கக்கூடியவர்கள் நாங்கள். நாங்கள் தான் குறவன். எங்களுக்குத்தான் அந்த பட்டம் இருக்கிறது. அதை விட்டுட்டு வட மாநிலத்திலிருந்து வந்தவர்களை, பஞ்சம் பிழைக்க வந்தவர்களை, குறிப்பாக குஜராத்திலிருந்து புலம் பெயர்ந்தவர்களை குறவன்னு சொல்லலாமா? ராம சீனிவாசன் அவர்களே, வன்மையாக கண்டிக்கிறோம். யார் குறவன்னே உங்களுக்கு முதல்ல தெரியல, எப்படி பேசுகிறீங்க? மதுரை சக்கிமங்கலத்தில் வாழ்கிறவங்க உண்மையிலே குறவர்கள்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? யார் உங்களுக்கு சொன்னது? அவங்களுக்கு பேர் அக்கி பிக்கி, வாக்கிரி போலி. வரலாறு தெரியாமல் நீங்கள் என்ன பேசுகிறீங்க? வரலாற்று மடைமாற்றம் செய்கிறீங்களா? திரிபுவாதம் செய்கிறீங்களா? அவங்களையும் தமிழர்களாக மாற்ற பார்க்குறீங்களா? வடநாட்டு பாசம் உங்களுக்கு தூண்டுதா? குஜராத்திலிருந்து வந்தவன் எப்படி தமிழன் ஆக முடியும்? அவன் எப்படி குறவர் ஆக முடியும்? குறவர்கள் என்று சொன்னால் நாங்கள் தானே. எங்கள் பொண்ணை தான் முருகன் கட்டினார். முருகன் எங்களுக்குத்தானே உரியவர். முருகனை அவமானப்படுத்துறீங்களா? வடநாட்டு கடவுள்னு சொல்ல வரீங்களா? என்ன பேச நினைக்கிறீங்க? நீங்கள் அவங்கள போய் சொல்கிறீங்க. குஜராத்திலேருந்து வந்தவங்களை போய் நீங்கள் குறவன்னு சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? அது எப்படி அவர் குறவன் ஆக முடியும்? அப்போ நீங்கள் காலப்போக்கில் முருகனையும் உங்கள் கடவுள்னு சொல்ல பார்க்குறீங்களா? குறவர் என்கிறவர்கள் நாங்கள். அது மலையில் வாழ்ந்தவர்கள், காடாண்டவர்கள். எங்களுக்கான உறவுக்காரர் முருகன். எங்கள் முருகனை நீங்கள் எப்படி சொந்தம் கொண்டாடலாம்? யாரோ ஒருத்தர்கிட்ட போய் நீங்கள் வந்து அவங்கள போய் சொல்லலாம். வடநாட்டுக்காரவங்க கூட எப்படி சேர்த்து வைக்கலாம்? முருகனை அவமானப்படுத்துகிறீர்கள், தமிழ் கடவுளை அவமானப்படுத்துகிறீர்கள், குறவர் சமூகத்தை வந்து நீங்கள் வஞ்சிக்கிறீங்க, மடைமாற்றம் பண்ணுகிறீங்க, வரலாற்று திரிபுவாதம் பண்ண பார்க்குறீங்க. தயவு செய்து, தயவு செய்து பிஜேபி தலைமை இவர் மீது நடவடிக்கை எடுக்கணும். ராம சீனிவாசன் அவர்கள் தான் சொன்னது தப்பு அப்படின்னு பொதுவெளியில் பகிரங்கமாக ஒத்துக்கணும். ஏற்கனவே பிரச்சனை போயிட்டுருக்கு. அவங்க எங்களை குறவராக அறிவிக்கணும்னு சொல்கிறாங்க. அக்கிரிப்பிக்கி, அக்கிபிக்கிக்காரங்க, வாக்கிரி போலிக்காரங்க எங்களை குறவன்னு நீங்கள் அறிவிக்கணும்னு சொல்லி கோரிக்கை வச்சிட்ருக்குறாங்க. அந்த மாதிரி காலகட்டத்தில் சூழ்நிலையில் யார் என்னானே தெரியாமல் நீங்கள் குறவர்னு சொல்லலாமா? வன்மையாக கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். ராம சீனிவாசன் அவர்களை கண்டிக்கிறோம். உண்மையான மலைக்குறவர்கள் நாங்கள், குறிஞ்சி நில மக்கள் நாங்கள், குறிஞ்சி நிலத்திலிருந்து வந்தவர்கள் நாங்கள் என்பதை மீண்டும் மீண்டும் பதிவு செய்கிறோம். வழிப்போக்கா வந்தவர்களை, பஞ்சம் பிழைக்க வந்தவர்களை, வழிப்போக்கர்களை எங்களோடு ஒப்பிடாதீர்கள் என வன்மையாக கண்டிக்கிறோம்.
பேச வரக்கூடியவர்கள் எல்லாம் வடநாட்டுக்காரனுக்கு ஆதரவாகவே பேசுகிறீர்கள், பஞ்சம் பிழைக்க வந்தவர்களுக்கு ஆதரவாகவே பேசுகிறீர்கள், வரலாற்றை மாற்ற நினைக்கிறீர்கள், இந்த மண்ணுக்கானவனை மக்களுக்கானவர்களை அப்புறப்படுத்த நினைக்கிறீர்கள், தமிழர்களை புறக்கணிக்க நினைக்கிறீர்கள், வடநாட்டுக்காரர்களை அங்கீகரிக்க நினைக்கிறீர்கள். இது மிக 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 வன்மையாக கண்டிக்கத்தக்கது, கண்டிக்கத்தக்கது, வன்மையாக கண்டிக்கிறோம்.